Hello friends, welcome to cooking Tamil சமையல். இன்றைக்கி ரொம்ப ஆரோக்கியமான ஒரு சூப்பரான சுண்டைக்காயில் வச்சு ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். சுண்டைக்காய் பார்த்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே நல்லதுங்க. பெரியவங்க மட்டும் இல்லை, சின்னவங்களுக்கு அடிக்கடி இந்த சுண்டைக்காவை இது மாதிரி செஞ்சு கொடுங்க. சுண்டைக்காய் சாப்பிட்டு வந்தோம்னா நம்ம ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டி பூச்சி மருந்து எடுத்துப்போம் பார்த்தீங்களா, அது இது வந்து தேவைப்படாது. அவ்வளோ ஆரோக்கியமான இந்த சுண்டைக்காய் வந்து சர்க்கரை வியாதி உள்ளவங்களுக்கெல்லாம் ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டாக்டரே ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட சுண்டைக்காயில் ஒரு சூப்பரான ஒரு ரெசிபி நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். சுண்டைக்காவை இந்த மாதிரி சைஸில் இருக்கும். இதை வந்து நீங்கள் ரெண்டு பாதியாக இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. சுண்டைக்காயில் என்ன ரெசிபி செஞ்சாலுமே இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டு செஞ்சால் தான் அதில் இருக்க நன்மைகள் நமக்கு கிடைக்கும். காரணம், அதில் இருக்க விதைகள் வந்து நமக்கு மிஸ் ஆகிடக்கூடாது. நசுக்கி செஞ்சால் அது மாதிரி தான் மிஸ் ஆயிரும். இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. ஒரு மூணு தண்ணியில் நல்லா அலசிடுங்க. அலசும் போது ரொம்ப டைட்டாக அழுத்தி நசுக்கக்கூடாது. ஏன்னா அதில் இருக்க விதைகள் போயிருச்சுன்னா அது யூஸ்லெஸ் ஆயிரும். இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம். நான் வந்து ஒரு எழுபத்தஞ்சு கிராம் பாசி பருப்பு எடுத்திருக்கேன். இதை வந்து ஒரு கடாயில் நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு நல்லாமே க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணதுக்கப்புறமா அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சுண்டைக்காவை சேர்த்துக்கலாம். சுண்டைக்காவை நீங்கள் ஃபுல்லாகவே சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் இருந்தால் கூட ஓகே. நான் பெரிய வெங்காயம் ஒன்று எடுத்து கட் பண்ணியிருக்கேன். ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கிறேன். காரத்துக்காக ஒரு ஆறு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். மூணு தக்காளி மட்டும் சேர்த்துக்கோங்க. மூணு தக்காளியை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தக்காளி விலை ஓரளவுக்கு கம்மியாக இருக்கனால மூணு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இன்னும் அதிகமாகிருச்சு அப்படின்னா ஒன்று கூட போதும். கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அடுத்ததாக நம்ம எடுத்திருக்க பருப்புலேருந்து ஒரு ரெண்டரை பங்கு அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் எங்கேயுமே போயிடாதீங்க, பக்கத்துலேயே நில்லுங்க. கொஞ்சம் அசந்தா கூட பொங்கி எல்லாமே வெளியில் ஆயிரும். மூடியை ஃபுல்லாக எப்போவுமே மூடிட வேண்டாம். இப்போ சைடில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஓரத்தில் இருக்கக்கூடிய எல்லா இடத்தையுமே கிளியர் பண்ணி நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதை வந்து நம்ம இப்போ மூடி போட்டு வச்சுக்கலாம். அடுத்து ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து மறுபடியும் திறந்து பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நல்லா மசிஞ்சு அந்த தக்காளி எல்லாமே மசிஞ்சு அந்த விதைகள் எல்லாமே ஒன்றா ஒன்று சேர்ந்துருக்கும். குக் பண்ணும்போதே நல்லா மசிஞ்சிருக்கும். இருந்தாலும் பத்தாது, சுண்டைக்காய் வந்து நல்லா மசியணும். அதுக்கு வந்து இப்போ நம்ம கையில் கொஞ்சம் மசிச்சு கொடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு ஒரு கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. ஓரளவுக்கு எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் தாளிப்பு சேர்த்துக்கலாம். தாளிப்பு பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். அடுத்ததாக கொஞ்சோண்டு ஜீரகம், கடுகு உளுந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு ஆறு வரமிளகாவும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகமாக தேவைப்பட்டுச்சு அப்படின்னா வரமிளகா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுத்ததாக ஒரு கப்பு அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் இதை வறுத்து எடுத்துடலாம். எந்த ஒரு ரெசிபி செஞ்சாலுமே தாளிப்பு செஞ்ச உடனேயே நம்ம எதில் போடணுமோ அதில் நம்ம இதை சேர்த்துடணும். அப்போ தான் அந்த முழுமையான டேஸ்ட் கிடைக்கும். காரணம் அது பொரிஞ்சிடக்கூடாது. இப்போ வந்து நம்ம இதில் சேர்த்தாச்சு. நல்லா வாசனையாக கம கமன்னு இருக்குங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் இருக்கக்கூடிய சர்க்கரை வியாதி உள்ளவங்க, சின்னவங்க, குழந்தைங்க எல்லாருக்குமே இதை நீங்கள் கொடுக்கலாம். அவ்வளோ நல்லது. சுண்டைக்காய் வந்து வயிற்றில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குமே நல்லது. ரச சாதம், சாம்பார் சாதத்தெலாம் இதை சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அடுத்த வீடியோட சந்திக்கலாம். பாய்.